சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூஜையில எந்த இலையை பயன்படுத்தினா நாம நினைச்சது நிறைவேறும்ன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல மா இலை. எல்லா சுப காரியத்திலையும் வீட்டோட பிரதான வாசல்ல மா இலை தோரணம் கட்டுவோம். பூஜை எப்போ கலசத்துக்கு மேலேயும் மா இலையை வச்சு பயன்படுத்துவோம். இந்து நம்பிக்கைப்படி மா இலை எதிர்மறையை நீக்கி நேர்மறையை பரப்புற சக்தியா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மா இலையோட மங்கள சக்தி சுப காரியங்கள்ல ஏற்படுற எல்லா பிரச்சனைகளையும் நீக்குன்றது நம்பிக்கை. அடுத்து துளசி இலை. துளசி இலை பெரும்பாலும் பூஜையில தான் பயன்படுத்துவோம். குறிப்பா விஷ்ணுவை வழிபடுறவங்க பயன்படுத்துவாங்க. துளசிக்கு விஷ்ணு பிரியான்னு வேறு பெயரும் இருக்கு. துளசி செடியால வீட்டுல துக்கமும் துன்பமும் இருக்காதுன்றது நம்பிக்கை. ஒரு வீட்டையோ இல்லைன்னா ஒரு இடத்தையோ சுத்தப்படுத்தணும்னா துளசி தண்ணீரை தெளிச்சாலே போதும், அந்த இடம் சுத்தமாகிடும். மூன்றாவதா வாழை இலை. வாழை மரம் விஷ்ணுவோட தொடர்புடையது. அதனாலதான் விஷ்ணு பூஜையில வாழை இலைகளை சிறப்பா பயன்படுத்துறாங்க. வாழை இலைக்கு ரொம்ப புனித தன்மையும் இருக்கு. அதனாலதான் நாமளும் தெய்வத்துக்கு பிரசாதத்தை கூட வாழை இலை மேல வச்சு படைக்கிறோம். அடுத்து வில்வ இலை. வில்வ செடி அதோட இலை ரெண்டுமே தெய்வீக தன்மை கொண்டது. சிவபெருமானுக்கு பழம் இல்லைன்னா இலை வடிவுல பூஜை செய்யலாம். இதனால சிவபெருமானோட அருள் சீக்கிரமா நமக்கு கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. அடுத்ததா வன்னி மர இலை. வில்வ இலை மாதிரியே வன்னி மரத்தோட இலையையும் சிவபெருமானுக்கு வைக்கலாம். இந்து மதத்தோட நம்பிக்கைப்படி வில்வ இலையை சமர்ப்பிக்கிறதை விட ஷமி இலைகளை சமர்ப்பிக்கிறது பல மடங்கு புண்ணியமா சொல்லப்படுது. ஷமி இலைகள் அப்படின்னா வன்னி மரத்தோட இலைகள் தான். சிவனை தவிர விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் கூட வன்னி மர இலையை வச்சு பூஜை செய்யலாம். அடுத்து வெற்றிலை. இதுக்கு புனித தன்மை அதிகம் இருக்கிறதுனால தான் தெய்வீக வழிபாட்டிலையும் சுப நிகழ்வுகள்லையும் பயன்படுத்துறோம். இது புதனோட சின்னமும் கூட. வெற்றிலை பூஜைக்கு மட்டும் இல்லாம ஜோதிட பரிகாரத்துக்கும் பயன்படுத்தப்படுது. ஜோதிட ரீதியா வெற்றிலை புதன் கிரகத்தோட தொடர்புடையது. கடைசியா எருக்கன் இலை. சிவ பூஜையில எருக்கன் இலைக்கு சிறப்பு இடம் உண்டு. சிவபக்தர்கள் எருக்கலை இலையில ஓம்னு எழுதி சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செஞ்சோம்னா சிவபெருமானோட அருள் சீக்கிரமா நம்ம மேல பொழியும்ன்றது நம்பிக்கை. நீங்களும் சிவபக்தரா இருந்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்க. நிறைய சிவபெருமான் பற்றிய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.